கேரளாவில் ஐடி ஊழியரை கடத்தி தாக்கிய வழக்கில் நடிகை லட்சுமி மேனன் தலைமறைவானதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன, உண்மையில் நடந்தது என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் உள்ள ஒரு பாரில் மது அருந்திய போது இரண்டு பிரிவினர்களுக்கிடையே அங்கு தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து ஒரு கும்பல் அங்கிருந்து காரில் புறப்பட்டு சென்றுள்ளது. அவர்களை பின்தொடர்ந்த மற்றொரு கும்பல் அந்த காரை வழிமறித்து அதிலிருந்த ஐடி ஊழியர் ஒருவரை கடத்தி சென்று தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் மிதுன், அனீஷ், சோனோமோல் ஆகிய மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் ஐடி ஊழியரை கடத்தி தாக்கிய கும்பலில் நடிகை லட்சுமி மேனன் இருந்ததாக கூறப்படுகிறது. லட்சுமி மேனனும் அவரது நண்பர்களும் கார் ஒன்றை வழிமறித்து வாக்குவாதத்தில் ஈடுபடுவது போன்ற காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்த நிலையில் நடிகை லட்சுமி மேனனை காவல்துறையினர் விசாரிக்க முடிவு செய்துள்ளனர். ஆனால் அவர் தலைமறைவாகிவிட்டதாக போலீசார் தரப்பில் சொல்லப்படுகிறது. அவரை தீவிரமாக தேடி வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.